கன்னியாகுமரி அருகே தீயில் கருகி கல்லூரி மாணவி பலி. கன்னியாகுமரி அருகே உள்ள அஞ்சுக்கூட்டு தேரிவிளையைச் சேர்ந்தவர் ஆரோக்கியம், புரோட்டா மாசர். இவருடைய மகள் சரண்யா, வயது 20. இவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு கல்லூரியில் மைக்ரோபயாலஜி இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். சரண்யாவின் வீட்டில் செல்லமாக நாய் ஒன்றை வளர்த்தனர். இந்த நாயின் உடலில் உண்ணை அதிகமானதால் அது மிகுந்த அவதிக்குள்ளானது. இதனால் அந்த உண்ணியை எடுத்த சரண்யா அதை ஒரு பேப்பரில் வைத்தார். பின்னர் அதன் மீது தீப்பெட்டியால் தீயை பற்ற வைத்தார். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக தீ சரண்யாவின் ஆடையில் பிடித்தது. பிறகு அவரது உடலிலும் தீ பரவ வலி தாங்க முடியாமல் அவர் அலறி துடித்தார். உடனே சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து உடலில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். தொடர்ந்து தீயில் கருகிய சரண்யாவை மீட்டு சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உடல்நிலை மோசமானதைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று முன்தினம் அவர் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து சரண்யாவின் தந்தை ஆரோக்கியம் கன்னியாகுமரி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கல்லூரி மாணவி தீயில் கருகி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.